ஹரி ஓம் இன்று நமது இமயமலை ஹரித்வார் கங்கை நதிக்கரையில் அமைந்துள்ள ஸ்ரீ கங்கம்மா அன்னதான சேவையில் இருபத்தி ஏழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று காயத்ரி மகேந்திரன் ஐந்தாவது வருட திருமண நாளை முன்னிட்டு இன்று சாது சந்நியாசி மற்றும் உடல் ஊனமுற்றோர் ஆதரவுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது மேலும் அவர்கள் சீரும் சிறப்புமாய் வாழ நமது கங்கை நதிக்கரையில் சாது சன்னியாசிகள் வாழ்த்துகிறோம் ஹரி ஓம் யஜமானசிய சககுடும்ப சக பரிவாரிசிய மேச வீரிய விஜய ஆயுள் ஆரோக்கிய ஐஸ்வர்ய அபிவிருத்திய சர்வயோசிக்ரித்தி பிராத்தம் சர்வஸ்து நிவாரண பூர்வ சகலோக மன கர்பத்யா தே வியாபார ஸ்தானே பாத்தலாகும் சகதர்மம் அர்த்தம் காமம் மோச்சம் சதுரூர் புட்சம் சுத்தியோகம் ஸ்ரீஹரிதுவார் கங்கினை சமர்ப்பயாமை சுபமஸ்து தோன்றுமலை சிவனின் அருணமலையேதான் சிவபாதம் வாடும் மலை வேதம் ஓது மலை செக்கச்சி வந்த மலையேதான் என் கோணமாய் ஏ பிரம்மாண்டமாய் பேராற்றலாய் காட்சி காட்டும் மலையே எங்கும் தீர்க்கம் சூழும் மலையே அதை அறிந்து நடந்து பிரிவலம் செய்திடுவோம் என்னாலும் திருவருள் அடைந்திடுவோம் மலையேதான் பசும் சோலை சூழும் மலை ஜோதியான மலை சித்தர் வாழும் மலையேதான் வரும் தோற்றமாய் கம்பீரமா கடல் மூட்டமாய் கைலாயமா கோலம் காட்டும் மலையே சுயம்பு ரூபமான மலையே அதை அடைந்து அடைந்து பணிந்து பணிந்து ஒன்றாக ஓம் நம சிவாய நமவோ ஓம் நம சிவாய சிவாய நமவோ ஓம் நம சிவாய சிவாய தக தக தகவன அனலில் ஒளிரும்மலை அரகர சங்கர அருள் தெய்வமலை தகதக தகவன அனலில் ஒளிரும்மலை அரகர சங்கர அருள் தெரிவமலை சகதிவி தகவே என சிவனு மாடுமலை திரிபுரம் எரித்தவன் உறையும் மருணமலை சகதிவி தகவே என சிவனு மாடுமலை திரிபுரம் எரித்தவன் உறையும் மருணமலை சிவசி வசிபவேன வேதம் போதுமலை சிவலிங்கம் உருவேன கோலம் காட்டுமலை மலை சிவசி வச்சிபவேன வேதம் ஓதுமலை சிவலிங்கம் உருவேன கோலம் காட்டு